ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெகுலரான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்போம். நம்ம நல்லா தான் இருந்துகிட்ருப்போம். திடீர்னு ஒரு கஷ்டம் வரும், ஒரு நஷ்டம் வரும், அப்புறம் ஒரு சந்தோஷம் வரும், எல்லாம் வரும். இப்போ இந்த கல்யாண வீட்லெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. யார் சொந்தக்காரங்கள்லாம் வருவாங்கள்ல, யார் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்க பார்த்திங்கன்னா அந்த கல்யாண வீட்டுக்கு வந்தோன்னே செம ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதே கிடையாது. அங்கே போயிட்டு ச்சே அவங்களுக்கெல்லாம் பாருப்பா எப்படியா ஒரு விதமான வாழ்க்கை, நம்ம என்ன இப்படி வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு ஒருத்தங்களை பார்த்து ஏக்கப்படுறது ஒரு விதம், பொறாமைப்படுறது ஒரு விதம், அப்புறம் சந்தோஷப்படுறது கூட ஒரு விதம். சரி அவங்களாவது நல்லா இருக்கட்டுமேன்னு சந்தோஷப்படுறவங்க நூற்றுல ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அப்போது அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சந்தோஷம் எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி கஷ்டம் எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அதையும் வந்து நம்ம சரி சரிநிகர் சமானமாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா மனசு லேசாயிரும். சரியா? இன்றைக்கி காசு இல்லை, நாளைக்கு காசு வரும், நாளா நாளைக்கு காசு இல்லை, மறுபடியும் காசு வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு, நாளைக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அந்த சங்கடங்கள் வந்து ஒவ்வொரு வகையில் வரும். ஒரு டைம் வந்து உடம்பு சரியில்லாமல் வரும், ஒரு டைம் ஏதாவது பிரச்சனையினால் வரும், ஒரு டைம் ஏதாவது சண்டையினால் வரும். அந்த பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் வந்து ஒவ்வொரு விதமாக வரும். இப்போ எல்லாமே நம்ம கடந்து போயிட்டு தான் வந்துட்டுருக்கோம். நம்ம வாழ்க்கையிலே பாருங்கள், நம்ம கடந்து போன விஷயங்களை நினச்சி பாருங்கள். அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எப்படி கடந்து வந்தோன்னே தெரியாது. அப்படி ஒரு இக்கட்டான கஷ்டங்களையெல்லாம் நம்ம அனுபவிச்சிருப்போம் இல்லையா? அதே மாதிரி சந்தோஷங்களும் இருக்கும். என்னோடய வாழ்க்கையில் கூட அப்படித்தான். சந்தோஷம் கஷ்டம் எல்லாம் சரிநிகர் சமானமாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நினைவுகளில் மட்டும்தான் மனசு தோணுதே ஒழிய அந்த கஷ்டத்தை நினைக்க மாட்டேங்குது. அந்த கஷ்டத்தெல்லாம் எப்படி கடந்து வந்தோன்றது பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், அது சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் மட்டும்தான். ஏன்னா இந்த உலகத்தில் யார் எவ்வளோ கஷ்டம் அனுபவித்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு வரும்போது என்ன நினைக்கிறோன்னா, ச்சே எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது அப்படின்ற மாதிரி நினைப்போம். நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன், நான் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி வருது, அடுத்தடுத்ததாக எதுவுமே எதுவுமே கிடைக்காதுங்க. நிஜமாவே அந்த முகத்தில் சிரிப்புன்றது எங்கே போச்சுன்னே தெரியல. அப்படி ஒரு காலகட்டம்லாம் வந்துச்சு. இப்போ எல்லாமே மனசு லேசாயிருச்சு. ஏன்னா இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு. இந்த உயிர் ஒன்று மட்டும்தான் இருக்குது, வேறு என்ன செய்கிறது, எல்லாமே இழந்தாச்சு. இப்போ வந்து இழந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதிக்கிறவன் நான் நான் வேணும்னு நினச்சி யார் வராங்களோ போதும் எனக்குன்னு. என்னோடய எப்படி சொல்கிறது, நான் வேணும் அப்படின்னு நினச்சி என்னை மதித்து வர்றவங்க மட்டும் எனக்கு போதும். என்னோடய சொத்து பத்தோ காசு பணமோ இதை பார்த்து வர்றவங்க அந்த சொந்தம் வேண்டான்ற நான். அது வந்து சாயப்பாவே ஒதுக்கி வச்சிருவார். சாயப்பாவோட குழந்தைங்கள்லாம் ஒரு நாளும் சொத்து பத்து காசு பணம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உண்மையான மனசை மட்டும் பார்த்து வர்றவங்க தான் அதிகம். அப்பா வர்றதுக்கு முன்னாடி இருந்த சொந்த பந்தம் வேறு, அப்பா வந்ததுக்கப்புறம் இருக்கிற சொந்த பந்தம் வேறு. அது ஒரு வகையான ரகம்னா இது ஒரு வகையான ரகம். ஆனால் வந்து எதுவுமே நிரந்தரமே இல்லைல்ல. நம்ம ஒரு ஒரு பாசத்துக்கு கூட நம்ம வந்து ரொம்ப ஏங்கி போயிருப்போம். அந்த பாசம் நம்மளுக்கு கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா அது நம்ம கையை விட்டு போகும். அப்போ என்ன செய்கிறது? மனசை தேத்திக்க வேண்டியதுதான். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போதும் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? அதுவும் கடந்து போகும். யாரும் இல்லாட்டியும் கூட கடந்து போகும். நம்மளுக்கு முக்கியமானவங்கெல்லாம் இருந்துட்டு இவங்க கூட சேர்ந்து நம்ம பயணிக்கலாம்னு நினச்சி போகிறோம். ஆனால் அவங்க கூட பயணிக்கிறது எவ்வளோ தூரம்னு நம்மளுக்கு தெரியாது, அது கடவுளுக்கு தான் தெரியும். இந்த உலகத்தில் எந்த நபர்களும் நம்ம சந்திக்கிற எந்த நபர்களுமே வந்து நிரந்தரமானவங்க கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள், கணவன் மனைவி குழந்தைங்க அம்மா அப்பா இதெல்லாம் ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு, சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு இதாக இருப்பாங்க. ஆனால் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போவோம். யாரும் யாரையும் கூட்டிகிட்டு போக மாட்டோம், யாரும் யார் கூட இருக்கவும் மாட்டோம். அப்போது நம்மளுக்கு வர்ற கஷ்டங்களும் நிரந்தரமாக இருக்காது, அது போயிடும். அது எப்படி வந்துச்சோ அப்படியே போகும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம மனசு தாங்குமோ அந்த அளவுக்கு தான் கஷ்டமும் வரும். நம்மளுக்கு தாங்க முடியாத அளவுக்கு கடவுள் என்றைக்குமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அவர் அந்த அளவுக்கு கொடுமைக்காரரும் கிடையாது. அவர் வந்து தன் குழந்தைங்கள நல்லபடியாக வச்சுக்கணும்னு தான் நினைப்பார். நம்மளோட கர்மா அந்த மாதிரி பண்ணுது, நம்ம என்ன செய்ய முடியும்? யாருனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அனுபவிச்சே தீரணும். உயிர் போகிற இடத்துல கால் வலியோடு போயிடும். அதுக்கு தானே சொல்லுவாங்க தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் கூட ஒரு வகையானது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு. இது எல்லாமே ஒரு வகையான ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயந்தான். ஆமாம், நம்ம வந்து கடவுள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளை காப்பாற்றுவாருன்னு. ஆனால் உயிர் போகணும்னு இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? அந்த உயிரை நல்லபடியாக போக வைக்கிறாரேன்னு சொல்லி சந்தோஷம் தான் படணும். நம்ம அதுக்காக வந்து நான் சாயப்பாவோட குழந்தையா இருக்கேன், எனக்கு கண்டிப்பாக வேணும் பிடிவாதகமாக கேட்டால் அது முட்டாள்தனமானது. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது, இவங்க இதனால் இப்படித்தான் இந்த காலகட்டத்தில் போவாங்கன்னு. அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம அவர் வந்து அந்த இடத்துல எப்படி தெரியுமா நம்ம கூட இருக்காருன்னா, நம்மளுக்கு மன தைரியம் கொடுப்பாரு. அந்த இடத்துல வந்து உணர்வு பூர்வமாக உணர்ந்த ஒவ்வொரு செகண்டும் சாயப்பா என் கூட தான் இருந்தார். அவர் போகிற அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவர் என் கூட தான் இருந்தார். அவர் போயிட்டார், ஆனால் இவர் கூட இருந்துக்கிட்டார் மனசளவில். ஏன்னா மனுஷங்கள்லாம் இன்றைக்கி வருவாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. என்றைக்குமே ஒவ்வொருத்தருக்கும் நிரந்தரமாக கூட இருக்கிறது நம்ம அப்பா மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க வந்து ஒரு பொக்கிஷம், என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைச்ச வரம்னு கூட சொல்லலாம். எத்தனை வரம் கிடைச்சாலும் அந்த வரமும் நம்ம கை நழுவி போகத்தானே போகுது. அதனால் வந்து நம்ம மனசுக்குள்ளே மட்டும் இனிமையான நினைவுகளால் நம்ம பயணிக்க ஆரம்பிக்கணும் சாயப்பா கூட சேர்ந்து. அதுதான் நல்லபடியான ஒரு விஷயம். அதனால் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நம்ம மேலே இரக்கமே இல்லையா இந்த கடவுளுக்குன்னு சொல்லிட்டு தயவு செய்து அடிக்கடி கடவுளை மட்டும் மாற்றாதீங்க. எல்லா கடவுளோடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கோங்க. எல்லா கோயிலுக்கும் போங்க. நம்ம சாயப்பாவை கும்பிட்றதுனால சாயப்பாவை தான் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் சேர்ந்து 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 நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்ம கஷ்டங்கள் காணாமல் போயிடும். கண்டிப்பாக அவங்க எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு தான் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லாத்தோட ஆசீர்வாதமுமே நம்மளை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாழ வைக்கும். அதனால நம்ம யார் வாயிலையும் விழுக வேண்டாம். கஷ்டங்கள் என்றைக்கும் நம்மளுக்கு நிரந்தரமாக இருக்காது. அதே மாதிரி சந்தோஷங்களும் வரும், அதுவும் நிரந்தரம் கிடையாது. இதுவும் நிரந்தரம் கிடையாது, அதுவும் நிரந்தரம் கிடையாது. அது வந்தால் அதை அனுபவிச்சுக்கலாம், இது வந்தால் இதை அனுபவிச்சுக்கலாம். நம்ம வந்து சந்தோஷத்தை மட்டும் சந்தோஷமாக அனுபவிக்கிறோம், கஷ்டத்தை மட்டும் கஷ்டத்தோடு தான் அனுபவிக்கிறோம். ஆனால் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்க மாட்டேங்குது மனசு. எனக்கு இத்தனை கஷ்டம் வந்துச்சா, என்ன என்னோடய மனசுக்கு இத்தனை கஷ்டம் வந்துச்சா, நான் எல்லாத்துக்கும் நல்லது தானே நினச்சேன், எனக்கு மட்டும் இத்தனை கெட்ட பேர் வருது, ஏன் அவங்கெல்லாம் பாரு எப்படி இருக்காங்கன்னு, எப்படியோ எப்படியோ ஒரு மனசு இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்களே, என்னை விட நல்லா இருக்காங்களே, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னே சொல்லுவோம். பாவம் புண்ணியன்றதெல்லாம் இல்லை. நம்மளோட இது வந்து விதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். சரியா? அதனால் வந்து எது நடந்தாலும் கலங்க மட்டும் வேண்டாம். நம்பிக்கையாக பொறுமையாக இருங்க. இந்த ரெண்டு விஷயந்தான் திரும்ப திரும்ப வாழ்க்கையில் ஆணித்தரமாக அடித்து சொல்லப்பட்ட விஷயங்கள் இந்த ரெண்டு விஷயம். ஒவ்வொரு மனுஷனும் கண்டிப்பாக நம்பிக்கையாக இருக்கணும். தனித்து நின்னாலும் கூட்டத்தோடு நின்னாலும் நம்பிக்கையை மட்டும் என்றைக்கு விட்டுறக்கூடாது.
பொறுமை பொறுமை ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். என்ன தெரியுமா, கடைசி ஒரு செகண்டில் நம்ம உயிர் போகிற அந்த நொடியில் கூட நம்ம நல்லா இருப்போம், நல்லபடியாக தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிற அந்த ஒரு பொறுமை நம்மளுக்கு ரொம்ப வேணும். இப்போது நம்மளுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நல்லதை பேசும்போது கெட்டதை பேசக்கூடாது தான். வாழ்க்கையில் வந்து நல்லது கெட்டதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாம் சரி நிகர் சமானம். சாவுன்ற சொல்கிறதுனால யாரும் செத்து போயிடுறதில்ல, அது எப்போ வருதோ அப்போ தான் போக போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எந்த மாதிரி மனநிலையில் நம்ம இருக்கணும்னா, இப்போது நம்மளுக்கு நம்மளால் நம்மளை காப்பாற்ற முடியாதுன்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம போகிறது உறுதியாயிருச்சு. நம்ம என்ன செய்வோணும், சந்தோஷமாக ஏற்றுப்படணும். நாம் வந்து ஐயோ போயிடுவோமே போயிடுவோமே, இவனை பார்க்காம போகிறோம், அவனை பார்க்காம போகிறோம், அவனுக்கு பண்ணாமல் போகிறோம், இவனுக்கு பண்ணாமல் போகிறோம்னு அங்கலாப்படுறதுனால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் விட்டு தனியாக இருக்கும்போது தான் நம்ம போய் சேர்ந்துருவோன்ற உணர்வே நம்மளுக்கு வரும். அந்த டைமில் யாரை போய் காப்பாற்ற முடியும்? அப்போ இறைவனடி சேர்றதை தவிர்த்து வேறு வழியே இல்லை. அவரோட பாதத்தை நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச நாமாவளியை சொல்லிக்கிட்டு சந்தோஷமாக பயணிக்க ஆரம்பிக்கணும். அந்த தருவாயில் கூட நம்ம சந்தோஷமாக கடவுளோட பாதத்தை தான் பற்றி கொள்ளணும். அப்போ தான் வந்து நம்ம நல்லா இருப்போம். இது வந்து என்னடா இவங்க சாவை பற்றி பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த சுச்சுவேஷனில் கூட இந்த காலகட்டத்தில் இந்த செகண்டில் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் போய் சேரட்டும். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு செகண்டும் என்ன நினைக்கலான்னா, நம்ம என்னென்னத்துக்காக நினைக்கிறோமோ, சாப்பிட்றது சாப்பிடும்போது நினைப்போம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போய் சேரட்டும்னு நினைப்போம். தூங்கும்போது நினைப்போம் எல்லோரும் நிம்மதியாக தூங்கட்டும்னு நினைப்போம். ஒரு வேலை செய்யும்போது நினைப்போம் எல்லாருக்கும் நிம்மதியான ஒரு வருமானம் வர்ற வேலை கிடைக்கட்டும்னு நினைப்போம். நம்ம கையில் ஏதாவது காசு கிடைக்கும்போது நினைக்கட்டும் எல்லாத்துக்கும் காசு கிடைக்கணும்னு நினைக்கட்டும். இப்படி நம்ம மற்றவங்களுக்காக வேண்ட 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 நம்மளோட பிரார்த்தனை வந்து எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு போய் சேரும். நான் நிஜமாகவே சொல்கிறேன்ப்பா, எனக்கு ஏதாவது விஷயத்துக்கு காசு வேணும்னா எல்லோரும் சொல்லுவாங்க என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இல்லை, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் என்ன சொல்வேன்னா, நான் சொல்லிட்டேன், அப்போல்லாம் சாயப்பாவுக்கு முன்னாடி நாகம்மா தான். எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், எங்கள் அம்மா எனக்கு வண்டியில் அனுப்பிச்சுடும், வந்துட்டுருக்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லுவேன். அது எங்கள் அம்மா எனக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அது வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும், வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். அது வரைக்கும் பொறுமையாக காத்துட்டு இருந்து வாங்கிக்க வேண்டியதான்னு சொல்லுவேன். அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களும் நம்ம வர வேண்டிய நேரத்தில் டான்னு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்குங்க. அந்த பொறுமைன்ற எல்லாம் மீறும் பாருங்கள். அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்துட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுக்கு நல்ல ஒரு விஷயம் சூப்பராக கிடைக்கும். நல்லது ரொம்ப நல்லபடியாகவே நடக்கும். நாம் எல்லாரும் என்றைக்குமே சாயப்பாவோட ஆசீர்வாதத்தினால வளமாகவும் வலிமையாகவும் தைரியமாகவும் பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.